பன்முக கலாச்சாரம் கண்டிப்பாக உண்டு. நாம் பல மதத்தவர்கள் இங்கே வாழ்கிறோம். நம்முடைய அண்டை வீட்டார்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். நம்முடைய பண்டிகையின் போது அவர்கள் நமக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள். பெருநாள் அன்று நமக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள். இப்பொழுது நாம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இணை வைக்கக்கூடிய வார்த்தை எதுவும் இருக்கக்கூடாது. தீபாவளிக்கான வாழ்த்து தேவை ஏற்பட்டால் நம்மோடு நெருங்கி இருக்கிறார்கள், நம்முடைய பக்கத்தில் இருக்கிறார்கள், நமக்கு அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்கள், ஒரு நிர்பந்த நிலை என்று இருக்கும் பொழுது ஷிர்கினுடைய வார்த்தை இல்லாமல் அவர்களுடைய மகிழ்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை. மார்க்க ரீதியாக ஷிர்கினுடைய வார்த்தை இருக்கக்கூடாது. இணை வைப்பை நான் எந்த காலத்திலும் நாம் அங்கீகரிக்க கூடாது. அதே போன்று அவர்கள் தரக்கூடிய பலகாரங்களை வாங்கி சாப்பிடுவதிலும் தவறில்லை. கட்டாயம் என்று நான் சொல்ல வரவில்லை, தவறில்லை. முறைப்படியாக பிராணியாக ஆடு மாடு ஒட்டகமாக இருந்தால்தான் முறைப்படியாக அறுத்திருக்க வேண்டும். மற்ற பலகாரங்கள், உணவுப் பொருட்கள் யார் கொடுத்தாலும் அன்பாக கொடுக்கும் பொழுது அதை மறுக்க வேண்டிய தேவையில்லை. நாமும் அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுக்கலாம். இதுவெல்லாம் நாம் இந்த பன்முக கலாச்சாரத்தோடு அவர்களோடு ஏற்படுத்தக்கூடிய நெருக்கம் கண்டிப்பாக தேவை. அல்லாஹ்வை தடை செய்யவில்லை. லா யன்ஹாகுமுல்லாஹ் அனில் லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீன் வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும். யார் உங்களை எதிர்த்து வரவில்லையோ போராடவில்லையோ அவர்களோடு நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் போதிக்கக்கூடிய கலாச்சாரம். ஆனால் அதே சமயத்திலே நாம் அந்த கொள்கையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாமும் தீபாவளி கொண்டாடுபவர்களாக ஆகிவிடக்கூடாது. பல இடங்களில் அதுதான் நடக்கிறது. புத்தாடையை உடுத்துக்கொண்டு அந்த தினத்திற்கென்று தனி உணவு நாமும் சமைத்துக் கொண்டு அந்த பண்டிகையை கொண்டாடுபவர்களாக ஆகிவிட்டால் அது நம்முடைய கொள்கையோடு மோதும். எந்த இஸ்லாத்தை நாம் ஏற்று இருக்கிறோமோ அதை விட்டும் எந்த காரணத்திற்காகவும் நம்முடைய கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள முடியாது. கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள முடியாது. அவர்களை போன்று நாமும் கொண்டாட்டத்தில் ஈடுபடுவது, அவர்களை போன்று அவர்கள் என் அவர்களை போன்று நாமும் ஆடை அணிவது, இது போன்ற ஒரு நிலையை மார்க்கம் கண்டிப்பாக தடை செய்கிறது. எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமாக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். இஸ்லாத்தினுடைய கொள்கைகளில் உறுதிப்பாட்டை ஏற்க வேண்டும். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாமே பட்டாசு வாங்கி கொடுத்தால், இன்று முஸ்லிம்கள் அதிகமாக பட்டாசு வெடிக்கிறார்கள். பட்டாசு வெடிப்பது என்பது கொள்கையோடு சார்ந்தது, மத கொள்கையோடு சார்ந்தது. நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய அடுத்த சந்ததிகளை இஸ்லாமிய உணர்ச்சி உள்ளவர்களாக, மார்க்க ரோஷம் உள்ளவர்களாக, மார்க்க ரோஷம் உள்ளவர்களாக, எப்படிப்பட்ட சோதனையிலும் கஷ்டத்திலும் எங்களுடைய ஈமானை விடமாட்டோம் என்கிற ஒரு நல்ல ஒரு ரோஷமுள்ள சிந்தனையில் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். ஆனால் நாமே நம்முடைய பணத்தை செலவு செய்து பட்டாசு வாங்கி கொடுக்கிறோம். அது வீண் விரயம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அது காசு கரியாகி போகிறது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அதன் மூலமாக சுற்றுச்சூழல் கெடுகிறது என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இதுவெல்லாம் தவறுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கொள்கையை அடகு வைக்கிறோம் என்றுதான் ஆகும். நம்முடைய கொள்கை கண்டிப்பாக யாரிடத்திலும் யாருடைய கொள்கையும் திணிக்க முடியாது. அதே போன்று மற்றவர்களுடைய கொள்கையை நாம் அபகரிக்கவும் முடியாது. அவரவர்களுடைய கொள்கை அவரவர்களுக்கு. இதற்கு பெயர்தான் மத நல்லிணக்கம். நீங்கள் அவர்களை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள், ஆனால் மத கொள்கையில் எங்களுக்கு அங்கீகாரம் கிடையாது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன். இது ரொம்ப முக்கியம். மத நல்லிணக்கம் என்கிற பெயரினால் ஆயுத பூஜை வந்தால் பொறி வைத்து துவா ஓதுவது எந்த மார்க்கம் இது சொல்லுகிறது? துவா ஓதுவோம், ஆனால் பொறி வச்சு துவா ஓதுவது மார்க்கத்தினுடைய நடைமுறை அல்ல. இது மார்க்கத்தினுடைய நடைமுறை அல்ல. எத்தனையோ பழக்க வழக்கங்கள் அவர்களோடு சார்ந்திருப்பதினால் அவர்களை போன்று நாமும் செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறோமே, இதுதான் நம்முடைய கொள்கையை குழி தோண்டி புதைக்கிறது. மார்க்கத்தினுடைய உண்மையான நிலைப்பாட்டிலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் வார்த்தெடுக்க வேண்டும். இங்கிருந்து நாம் சென்று விட்டாலும் கூட இங்கே இஸ்லாத்தின்படி உறுதியாக செயல்படக்கூடிய வாழக்கூடிய நம்முடைய சந்ததிகள் நிலைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளைத்தான் உருவாக்க வேண்டுமே தவிர மாற்று மதத்தவர்களோடு நெருக்கமாக அன்பாக பண்பாக பழகவும் வேண்டும். நம்முடைய பெருநாளைக்கு அவர்களுக்கு பிரியாணியும் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய பண்டிகைகளில் கொடுப்பதை நாம் வாங்கி பெற்றுக்கொள்ளவும் வேண்டும். இதுவெல்லாம் பரஸ்பரம் நல்ல நம்பிக்கையை, அன்பை, சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதை நாம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட பட்டாசு சப்தம் வருகிறது என்று சொன்னால் அது நம்முடைய கொள்கையில் ஏற்பட்ட பலகீனம் என்பதை தவிர வேறொன்றும் சொல்ல முடியாது. அல்லாஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக, நம்முடைய கொள்கையை உறுதியாக்கி அருள்வானாக. இஸ்லாத்தின் மீது வாழும் காலமெல்லாம் நம்முடைய நம்மையும் நம்முடைய சந்ததியையும் நிலைத்திருக்க தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.